இளைஞரின் திறமையை வியந்து பாராட்டும் நெட்டிசன்கள். தமிழ் சினிமாவிலேயே தலைவர் விஜய்க்கு இருக்கும் ரசிகர் படையை போன்று வேறு எந்த நடிகருக்கும் ரசிகர்கள் இருந்ததில்லை. குறிப்பாக இளைஞர்கள். மாபெரும் இளைஞர்கள் படையே இன்று விஜயை தலைவராக ஏற்றுக்கொண்டு அவருக்கு பின்னால் சென்று கொண்டிருக்கிறது. இளைஞர்கள் நினைத்தால் எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம். இன்று தமிழ்நாட்டு இளைஞர்களின் ஒரே குறிக்கோள் 2026இல் தலைவர் விஜய் அவர்கள் முதலமைச்சராக வேண்டும் என்பதே. அதற்காக அயராது உழைத்தும் வருகின்றனர் இளைஞர்கள். இந்நிலையில் இளைஞர் ஒருவர் தனது அசாத்திய திறமையால் தலைவர் விஜயின் முகத்தை வித்தியாசமான முறையில் உருவாக்கியுள்ளார். ராகேஷ் என்ற ஆர்ட் ஒர்க் செய்யும் இளைஞர் தமிழக வெற்றிக் கழக கொடி வண்ணத்தை பயன்படுத்தியும் வேறு சில பொருட்களை வைத்தும் ஷேடோ முறையில் தலைவர் விஜயின் முகத்தை அழகாக வடிவமைத்துள்ளார். இந்த வீடியோ தற்போது இணையத்தையே கலக்கி வருகிறது. இளைஞரின் இந்த திறமையை சமூக வலைதளங்களின் வழியே பலரும் பாராட்டி வருகின்றனர்.